வணக்கம் சொந்தங்களே. மது, மாது, சூது இந்த மூன்றையும் ஒழித்துவிட வேண்டும், நமக்கு வாழ்க்கையிலே வேண்டாம் என்று சங்க இலக்கியங்கள், சங்கத்தினுடைய பழைய நமது மூதாதையர்களுடைய வாழ்க்கை தத்துவங்களிலே கண்டிப்பாக வைத்திருக்கிறார்கள். இந்த மதுவை மதுவினால் நமக்கு என்ன நன்மை இருக்கிறது நான் என்பது நமக்கு தெரிந்து கொண்டே நாம் அந்த தவறை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மதுவை உண்பதால் இந்த மதுவானது நமது மூளைக்கு செல்லுகின்ற மூளையிலே இரண்டு மூளை இருக்கிறது. ஒன்று பெருமூளை, ஒன்று சிறுமூளை. இந்த சிறுமூளை என்பது நம்மளுடைய இயக்கத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடியதாகவும், இந்த பெருமூளை அந்த உத்தரவை வாங்கி செயல்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த மதுவை நாம் உண்பதால் இந்த மதுவானது இந்த சிறுமூளைக்கு செல்லக்கூடிய உத்தரவை பிறப்பிக்கக்கூடிய அந்த சிறுமூளைக்கு சென்று செல்லக்கூடிய இரத்த ஓட்டங்களை, இரத்த நாளங்களை தடைபடுத்தி விடுகிறது. ஆகவே பெருமூளை உத்தரவு இல்லாமலே என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமலேயே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த மதுவை குடித்த பின்பு ம இந்த மதுப்பிரியர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம். என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரியாமல் நடத்தி கொண்டு இருக்கிறது. இது நாளடைவிலே இப்படி சிறுமூளைக்கும் பெருமூளைக்கும் இந்த தொடர்பு இரத்த நாளங்கள் விட்டு போவதால் திடீரென ஒரு நாள் இரத்த வாந்தியாகவோ, இதய கோளாறாகவோ, முடக்குவாதமாகவோ, பக்கவாதமாகவோ உடல்நிலை பாதிக்கப்பட்டு நம்மை நம்பி இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தாரை, நம்முடைய குழந்தைகளை, நமது பெற்றோர்களை, நமது உறவினர்களை நடுத்தெருவிலே விட்டு விட்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகவே இந்த மதுவை குடிப்பவர்கள் கண்டிப்பாக ஒரு ஐந்து நிமிட சந்தோஷத்திற்காக உங்களுடைய ஆயுள் ஆயுளை விட்டு கொடுக்காதீர்கள். மது பழக்கத்தை அறவே ஒழித்து விடுங்கள். மதுவை குடித்து கொண்டிருப்பவர்கள் குறைத்து கொள்ளுங்கள். மதுவை குடிக்காதவர்கள் மிக மிக நன்று. மகு மதுவை குடித்து கொண்டிருப்பவர்கள் குறைக்க கற்றுக்கொள்ளுங்கள். குறைத்து தன்னுடைய உடல் நலத்தையும் உள்ள நலத்தையும் குடும்பத்தினுடைய வளத்தையும் மனதிலே வைத்து பெற்றோர்கள், உறவினர்கள், குழந்தைகள் அனைவரையுமே கருத்திலே கொண்டு இந்த மதுவிலிருந்து மீண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.